வணக்கம். செல்வகுமாரின் தீபாவளி வணிகம், தீபாவளி கொண்டாட்டம், அறுவடை, உலர்த்துதல், நாற்று விடுதல், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் பல்வேறு விவசாய பணிகளுக்கான வானிலை முன் அறிவிப்பு. கைபேசி அழைப்புகள் நிறைய வந்து கொண்டிருக்கிறது. தீபாவளிக்கு எப்படி மழை இருக்கும், நாற்று விடலாமா, விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இருந்தோம். அதே போல அறுவடை எப்ப செய்யலாம், ஒரு இடைவெளி கிடைக்குமா தீபாவளிக்கு அப்புறம், உலர்த்தலாமா, இன்றைக்கு மழை எப்படி இருக்கும், நிறைய வெறுத்து போயிட்டாங்க நிறைய பேர். மழை இடைவெளி இல்லாமல் உலர்த்த முடியாமல் அறுவடை செய்ய முடியாமல் வேதனையில் இருப்பது உணர முடிகிறது. இருந்தாலும் இன்னும் கைபேசி அழைப்புகள் கொஞ்சம் வந்துட்டு தான் இருக்கு. அவர்களுக்கான ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 18 சனிக்கிழமை அதிகாலை பதிவு. சரி, இன்றைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பவே கேளம்பாக்கத்திற்கும் கடலூருக்கும் இடையில கனமழை பொழிந்து கொண்டே இருக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தோட கிழக்கு பகுதி வரைக்கும் மழை இருந்துட்டு தான் இருக்கு. இந்த நிலையில தென் மாவட்டங்கள்லையும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு பகல் எப்படி அமையும் என்பதை பார்ப்போம். ஏற்கனவே ரெண்டு சுழற்சி இருக்கு. வங்கக்கடல்ல தமிழ்நாட்டின் அதாவது தென்மேற்கு வங்கக்கடல்ல தமிழ்நாட்டை ஒட்டி இலங்கையை ஒட்டி ஒரு காற்று சுழற்சி, அரபிக்கடல்ல கேரளாவிற்கு சற்று மேற்கு புறம் லட்சத்தீவை ஒட்டி ஒரு காற்று சுழற்சி. இன்றைக்கு தென் மாவட்டங்களில் இன்னும் சற்று நேரத்தில் கொஞ்சம் மழைப்பொழிவு தீவிரமடைவதற்கு வாய்ப்பு இருக்கு தென் மாவட்டங்களில். இன்றைக்கு டெல்டா மாவட்டங்கள்லையும் கொஞ்சம் தாமதமாக மழைப்பொழிவு தொடங்கும். ஆனால் மழை இல்லாமல் இருக்காது. இப்போ கடலூருக்கும் கேளம்பாக்கத்துக்கும் இடையில மழை பெய்து கொண்டிருக்கிறது. அப்படியே சென்னைக்கும் இப்ப காலையில மழைப்பொழிவு தொடக்கம். தாம்பரம் உள்ளிட்ட பகுதி, விஜிபி உள்ளிட்ட பகுதியெல்லாம். டெல்டா மாவட்டங்களுக்கும் 10 மணிக்கு மேல மேகம்லாம் கருத்து குழப்பம் எல்லாம் பண்ணும், தூரும், அங்கங்க மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். நல்ல மழைனா இன்றைக்கு, அதாவது பழையபடி மழைனா 2 மணிலேருந்து நீங்கள் மழை மறுபடியும் ஆரம்பிச்சிடும் டெல்டாவில். சரி, இது எல்லாருக்குமே பொருந்தும். தீபாவளி வணிகம் செய்யக்கூடிய, சாலையோர வணிகம் செய்யக்கூடிய சிறு வணிகர்களுக்கும் பொருந்தும். பெருவணிகர்களுக்கு எப்படி கஸ்டமர்கள் எப்படி வருவாங்க, எப்படி தீபாவளி பர்ச்சேஸுக்கு வருவாங்க, எந்த நேரத்தில் மழை இருக்குன்னு தெரியும். அப்போ இன்றைக்கு மாலையில் மழை இருக்கு. அப்போ முன்கூட்டியே இந்த சாலை ஓர விவசாயிகளை, சாலை ஓர கடைகள்லாம் நீங்கள் வந்து முன்கூட்டியே வியாபாரம் பண்ணுறதுக்கு பார்க்கணும். மதியத்திலிருந்து மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு மூடி பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கு கூடை, அப்புறம் தார்பாய் போலாம் வச்சுக்கணும். சாலை ஓர கடையெல்லாம் எல்லா மாவட்டங்களுக்குமே மதியத்துக்கு மேலே மழை இருக்குங்க. எல்லா மாவட்டத்துக்குமே இருக்குது. கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரை, அதையும் தாண்டி மசூலிப்பட்டினம் வரை, விஜயவாடா வரை, அரபிக்கடலில் எடுத்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து அப்படியே கோவா வரைக்குமே மழை பொழிவு உண்டு. ஆக இப்படி இருக்கிற நிலையில இலங்கைக்கும் மழை உண்டு, இலங்கைக்கும் மழை உண்டு. இலங்கையும் தமிழர்கள் தீபாவளி கொண்டாட்டத்தை எதிர்நோக்கி இருக்கிற காலத்தில் அங்கேயும் மழை கண்டிப்பாக மதியம் வந்துடும். ஆக இந்த மழைப்பொழிவு மதியத்திலிருந்து கொஞ்சம் தீவிரமாகவே இருக்கும் மாலையெல்லாம். குறிப்பாக தென் மாவட்டங்களில் நல்ல வலுத்த மழை இருக்கும். வடகடலோரமும் தென் மாவட்டங்களுக்கும் வலுத்திருக்கும், டெல்டாவிலையும் இருக்கும். டெல்டாவை ஒப்பிடும்போது வடக்கையும் தெற்கையும் கூடுதலாக இருக்கும், மேற்கையும் கூடுதலாக இருக்கும், கர்நாடகாவுக்கும் கூடுதலாக இருக்கும். நீங்கள் மைசூர், பெங்களூருக்கெல்லாம் மழை உண்டு. ஆக இது அறுவடை விவசாயிகளுக்கும் இது பொருந்தும். அப்போ உலர்த்தும் விவசாயிகள் காலையில் கொஞ்சம் உலர்த்தலாம், எச்சரிக்கையாக உலர்த்திட்டே இருக்கணும். 11 மணிக்கு மேலே தூறல் வரும், மத்தியானம் 2:30லேருந்து தொடர் மழை ஆரம்பிச்சிடும். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. அப்போ அதுக்கு முன்னாடி ஏதாவது நீங்கள் பண்ணிக்கணும். இடையில தூறல் வரும், நினைக்கிற மழை வரும். ஆனால் கடலூருக்கும் கேளம்பாக்கத்துக்கும் இடைப்பட்ட பெய்கிற மழை அது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும், அது கொஞ்சம் கனமாக இருந்துகிட்டே இருக்கும். அப்படியே அது அப்படியே மதியமும் தொடரும், மாலையும் தொடரும், அப்படி இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மழை இரவுலும் தொடரும். நாளை அதிகாலை வரை இந்த மழைப்பொழிவு இருக்கிறது. நாளை அதிகாலை வரை மழை இருக்கிறது. காலையும் கடலோரம் இருக்கும். சரி, அதுக்கப்புறம் காலையிலிருந்து மதியம் வரை இடைவெளி மீண்டும். காலையிலிருந்து மதியம் வரை இடைவெளி. அப்பையும் 10 மணிக்கு மேலே மேகம் கூட்டி கருக்கும், ஆங்காங்கே தூரும். மீண்டும் மதியத்திலிருந்து அடுத்த நாள் தீபாவளி இன்றைக்கு காலை வரைக்கும் மீண்டும் மழை. 19ஆம் தேதி மீண்டும் மழை. இதில் மேற்கே அதிகமாகும் மழை 19ஆம் தேதி மாலை இரவு மழை. ஏன்னா அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி வங்கக்கடல் காற்றை, இங்கேயும் சிஸ்டம் இருக்கும், ஆனால் இந்த சிஸ்டத்திலிருந்து காற்றை கட்டுப்படுத்தும் அமைப்பாக மட்டுமே இருக்கும். காற்று பெரும்பாலும் அரபிக்கடலுக்கு போகும் என்பதனால தென் மாவட்ட நாலு மூக்கு ஊத்து முதல் மாஞ்சோலை முதல், அதாவது இன்னும் சொல்லப்போனால் ராதாபுரம் முதல் கன்னியாகுமரி மாவட்ட கன்னியாகுமரி முனை முதல் வடக்கே கோவா வரைக்கும் உள்ள அரபிக்கடலோரம், கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டோட மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் எல்லாம் நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலை இரவு மழை கனமாக இருக்கும். அதே நேரத்தில் கடலோரமும் இருக்கும் மழை. நாளைக்கு மதியம் மழை தொடங்கி தீபாவளி அன்னைக்கு காலைல வரைக்கும் மழை. ஆனால் அதிகாலையில் இருக்கும், காலையில் இருக்காது. நல்லா புரிஞ்சுங்க, காலையில் இருக்காது. மீண்டும் மதியம் ஆரம்பிச்சிடும். இதே தாங்க, புரிஞ்சுங்க. காலையில் மட்டும் மழை இருக்காதுங்க. 6 மணிக்கு மேலே அப்படியே தீவிரம் குறையும். அப்புறம் காலை சில இடத்துல கூட 6 மணி கூட தொடரும். இப்போ கடலூரில் தொடர்ந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? கடலூருக்கு வடக்கே புதுச்சேரி, மரக்காணம், கூவத்தூர், மாமல்லபுரம், அப்படியே பார்த்தீங்கன்னா கல்பாக்கம் எல்லாம் தொடர்ந்துட்டு இருக்கு. இந்த மழை போல் சில இடங்களில் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் பரவலாக அதிகரிக்கும். தீபாவளி அன்னைக்கு இரவில் வங்க கடலோரம் தீவிரமடையும். ஏன்? இந்த சிஸ்டம் விலகி போயிடும். இது அரபிக்கடலோர சிஸ்டம் விலகி போயிடும். அப்போ அரபிக்கடல் கேரள கடலோரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காற்று எங்கே வரும்? வங்கக்கடலுக்கு வரும். அப்போ வங்கக்கடலோர மழை தீவிரமடையும். அப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், நெல்லூர், ஓங்கோல் இந்த பக்கம் டெல்டாவிலிருந்து தென் மாவட்டங்கள் குமரி முதல் மசூலிப்பட்டினம் வரைக்கும் வங்கக்கடலோரம் தீவிரமடையும் தீபாவளி அன்னைக்கு மாலையிலிருந்து. அப்புறம் அடுத்தது எல்லா மாவட்டங்களுக்கும் மழை. அப்புறம் கிழக்கிருந்து மேற்கிருந்து கிழக்க வரும் மழை, மேற்கிருந்து கிழக்க வரும் மழை. புரிஞ்சுங்க? அப்போ சிஸ்டம் எங்கே இருக்கும்? வட தமிழ்நாட்டுக்கு வந்துடும். இலங்கைகிட்ட இருக்க சிஸ்டம் டெல்டா ஒட்டி வந்து வட தமிழ்நாட்டுக்கு வந்து தெற்காந்திராவுக்கு வந்துடும். அப்போ தெற்காந்திராவுக்கு மட்டும் இல்லை, ஹைதராபாத் வரைக்கும் மழை, விசாகப்பட்டினம் வரைக்கும் மழை. அப்படியே அந்த சிஸ்டம் கரை கடந்து எங்கே போகும்னா மும்பை நோக்கி போகும். மழை இருந்து கொண்டே இருக்கும். 23ஆம் தேதி, 24ஆம் தேதி எல்லாமே மழை, எல்லா மாவட்டங்களுக்கும் மழை. அப்புறம் 25ஆம் தேதிக்கு மேலே 24ஆம் தேதி உருவாகக்கூடிய அடுத்த சிஸ்டம் டெல்டாவிற்கு வடக்கு மட்டும்தான் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். கன்னியாகுமரிக்கு கொடுக்கும், திருநெல்வேலி விட்டு கொடுக்கும். ஆனால் அதிக மழை டெல்டாவிலிருந்து வடக்கே உள்ள எல்லா மாவட்டங்களும் கொடுக்கும். திருச்சிக்கு வடக்கே, நாமக்கலுக்கு வடக்கே, ஈரோடுக்கு வடக்கே, கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மற்றும் அனைத்து வட உள் மாவட்ட வடகடலோர டெல்டா மாவட்டங்களுக்கு இந்த மாத இறுதி நிகழ்வு அங்கே தான் அதிக மழை பொழிவு இருக்கும். அப்போ தென் மாவட்டங்களுக்கு ஏதாவது இடைவெளி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எப்போ இடைவெளி கிடைக்கும்? இந்த 26ஆம் தேதி 27ஆம் தேதிக்கு மேலே. ஆனால் ராமநாதபுரம் வரைக்கும் மழை இருக்கும். ஆனால் பெருசாக மழை இருக்காது. மதுரைக்கு தெற்க கொஞ்சம் இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மதுரையிலேருந்து அந்த இது வரைக்கும் தான், திருநெல்வேலி வரைக்கும் தான், அந்த இடம் மட்டும் தான் கொஞ்சம் அதிக இடைவெளி இருக்குது. அந்த இடத்துல மட்டும் தான் கொஞ்சம் இடைவெளி கொடுக்கும். ஆனால் கன்னியாகுமரி மழை பெய்யும், மேற்கு தொடர்ச்சி மலையில் மேற்கேருந்து கிழக்கு வரும் காற்று, வங்கக்கடலுக்கு வரும் காற்று. வங்கக்கடலில் சிஸ்டம் இருந்தால் அரபிக்கடல் காற்று வங்கக்கடலுக்கு வரும். அரபிக்கடலில் சிஸ்டம் இருந்தால் வங்கக்கடல் காற்று அப்போ போகும். இப்போ ரெண்டு சிஸ்டமும் ஒரே சமமாக இருக்கிறதுனால ரெண்டு பக்கமும் சுருண்டு வங்கக்கடல் காற்றும் அரபிக்கடல் வருது, அரபிக்கடல் வருது. அது தென் மாவட்டங்களுக்கு அரபிக்கடல் காற்று வருது, வட மாவட்டங்களுக்கு வங்கக்கடல் காற்று போகுது. வட்டமடிச்சிட்டு இருக்கு. அரபிக்கடலுக்கு தீவிரமடையும் பொழுது அரபிக்கடல் மேற்கு பக்கம் கூடுதலாக போகும், வங்கக்கடல் தீவிரமடைந்து கிழக்கு பக்கம் அதிகமாகும் மழை. இப்படியே மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். ஆக இடைவெளி என்பது காலை நேரம், இந்த முற்பகல் நேரம். இந்த முற்பகல் நேரத்தை பயன்படுத்திங்க உலர்த்துவதற்கு. அறுவடைக்கு முதல் நாள் மழை ஈரம் இருந்து காயஞ்ச பிறகு அறுவடை பண்ணுங்க. அறுவடை பண்ணி ஈரத்தை அறுவடை பண்ணி உலர்த்துறதுக்கு களம் இருக்காது. ஹீட்டர் இருந்தால் போட்டுக்கலாம். அதுவும் வந்து என்னோட அந்த தொழில்நுட்பம் எனக்கு தெரியாது, நீங்கள் பார்த்துங்க. சில நேரத்தில் ஹீட்டானால் முளைக்குது, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் கிடைத்தோன்னே முளைக்குது, அது வேறு இருக்குது. ஆகவே ஆவி வெளியே வந்தோடனே அதுவே ஈரப்பதமாகிடுது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையும் வருது. ஆகவே கண்டிப்பாக மழை பொழிவு சில மணி நேரங்கள் முற்பகலில் இடைவெளி கிடைக்கும். அந்த இடைவெளியை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அதை மட்டும் நீங்கள் உலர்த்துங்க. தீபாவளி விற்பனை, தீபாவளி கொண்டாட்டம் எல்லா நாளும் மழை இருக்குது. தீபாவளி அன்னைக்கு மாலை இரவும் மழை இருக்குது. காலை மட்டும் இடைவெளி. எல்லா நாளும் காலையில் இருக்கும். காலையும் சில இடங்களில் பெய்யும்னு சொல்லியிருக்கிறேன். புரியுதுங்களா? இப்போது கடலூருக்கும் மாமல்லபுரம் கேளம்பாக்கத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் பெய்வது போல் ஒரு சில இடங்கள் இருக்கும். உள்ளே திருவண்ணாமலை வரைக்கும் கூட இருக்குது. அந்த மாதிரி இருக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல. ஆனாலும் பெரும்பாலும் காலையில் மழை இருக்காது. அந்த காலை இடைவெளியை மட்டும் பயன்படுத்திங்க. மதியம் மழை வந்துடும் கண்டிப்பாக. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். சரி, அப்போ இந்த மாத கடைசியில் இடைவெளி இருக்குமான்னு கேட்குறீங்க. அது வரை கேட்டீங்க நிறைய பேர். இந்த மாத கடைசியில் இடம் இருக்குமா? அது சிஸ்டமாக மாறி 29, 30 கரை கடந்து தெலுங்கானா போகும்பொழுது கொஞ்சம் இடைவெளி கிடைக்கும். ஆனால் ஒரு நாள் தான் இடைவெளி கிடைக்கும். ஒரு நாளோ அரை நாளோ தான் கிடைக்கும். உடனடியாக அடுத்த சிஸ்டமும் உருவாயிடுது காற்று சுழற்சி இலங்கைகிட்ட. அப்போ ஒரு நாள் இடைவெளி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு நாள் எந்த நாள் என்பதை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்கணும். ஒரு நாள் எந்த நாள் என்பதை. அடுத்தது காற்று சுழற்சி உருவாயிடும். அடுத்து பெரிய சிஸ்டம், வலுவான சிஸ்டம் வடகடலோரம் வந்துடும். சார் என்ன சார் வடகடலோரமாக வருதா போக உடுமலைப்பேட்டைக்கு மழை இருக்காதுன்னு கேட்காதீங்க. எல்லா இடத்துக்கும் மழை உண்டுங்க. இப்போ மேற்கிருந்து மழை வரும் நாளையிலேருந்து. நாளை மறுநாள் தீபாவளிக்கெல்லாம் மேற்கிருந்து மழை வரும். உங்களுக்கும் மழை கொடுக்கும். செட்டிங் செட் ஆகும். உங்களுக்கும் மழை உண்டு. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.